Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்களை பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேசத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாகும், அனுபவங்கள் வெளிப்படக்கூடிய நாளாகும், வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பொழுதுபோக்கு சம்பந்தமான விஷயங்கள் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வரவுக்கேற்ப செலவுகளும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தந்தை வழி சொத்துக்கள் ஆதாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பேச்சுக்கள் அனுபவம் வெளிப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வேலை பணி நிமித்தமான பயணங்கள் ஆதாயம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அதிலிருந்து ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி சிந்தனைகள் மேம்படும் நாளாகும். அதே மாதிரி மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். இன்ப சுற்றுலா செலவு தொடர்பான வாய்ப்புகள் கிடைப்பதற்கான இருக்கும். அதே மாதிரி அமைப்புகள் இருக்கும். அதே மாதிரி நிதானித்து பயணிக்க வேண்டிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகும், அனுபவங்கள் வெளிப்படும் நாளாகும், வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசைன்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு தான். சரிங்க. அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 + 9 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது ரிஷபம். ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியான நிறம் நீல நிறம். சரிங்களா? அதே மாதிரி மேன்மை நாளாகும், சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும் நாளாகும், மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. இளைய தொடர்பான வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் எண்ணங்கள் அதிகரிக்கிறதுக்கான இருக்கும். உடன் பிறந்த சகோதரர்களாக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். சிறு தொழில் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மேன்மை உண்டான நாளாகும். அமைப்பு சார்ந்த விளையாட்டுத் துறைகளில் இருப்பவர்களுக்கும் புதிய மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். கற்பனை துறையில் இருப்பவர்களுக்கும் சாதகமான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உத்தியோகத்து தொடர்பான புதிய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாளாகும். அலைச்சல்கள் மூலமாக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். லாபம் கூட நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் நீல நிறம், மேன்மை உண்டான நாளாகும். சாதகமான சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் நீல நிறம், நீல நிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து 8 + 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மாற்றங்கள் பிறக்கும் நாளாகும், விழிப்புணர்வோடு செயல்படக்கூடிய நாளாகும், சிந்தனைகள் மேம்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. மனதிற்கு பிடித்த விதவிதமான உணவுகள் உட்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். நீண்ட நேரமாக கண் விழித்து இருப்பதற்கான வாய்ப்புகளை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி பிரச்சனை தொடர்பான அதாவது இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. அதே மாதிரி பயணங்கள் மூலமாக புதுவித அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். தொழில் வளர்ச்சி சார்ந்த சாதகமான முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். பயனற்ற சிந்தனைகள் தவிர்த்து கொள்வது நல்லது. அதே மாதிரி குழப்பங்கள் நீங்கும் நாளாகும். அதே மாதிரி திறமைகள் வெளிப்படும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி அக்கம் பக்கத்தினோட பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரியா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மாற்றங்கள் பிறக்கும் நாளாகும், விழிப்புணர்வோடு செயல்படக்கூடிய நாளாகும், சிந்தனைகள் மேம்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 7 + 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வெளிர் பச்சை நிறம். சரிங்களா? வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும், ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும், மேன்மை உண்டான நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி வந்து சுரங்கம் தொடர்பான பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களை இன்னல்கள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கும். வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் சேர்ந்தாலும் அது சார்பாக இருக்கிற வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மாற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதை ஒரு விதமான ஆர்வமின்மை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சமூக பணிகளில் செல்வாக்கு மேம்படக்கூடிய நாளாகவும், தொழில் நிமித்தமான பயணங்கள் மூலமாக லாபங்களை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்ப பணிகளை மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். வெற்றி நிறைந்த நாளாகும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் குழப்பங்கள் மறையும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வெளிர் பச்சை நிறம்ங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும், ஆர்வங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. மேன்மை உண்டான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வெளிர் பச்சை நிறம். சரிங்களா? அதே மாதிரி 7 + 1 2 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசையுமே இருக்குது. ராசியா நிறம் வெளிர் நீல நிறம். சரிங்களா? அதே மாதிரி அறிமுகங்கள் ஏற்படும் நாளாகவும், சிந்தனைகள் செயல்படும் நாளாகவும், தெளிவு பிறக்கும் நாளாகவும் இருக்குது. புதிய நண்பர்கள் மூலமாக அறிமுகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். முக்கிய முடிவுகள் சிந்தித்து எடுப்பது நல்லது. அதே புதிய மனை வாங்குவதற்கான தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் தீர்வதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்யோன்யங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மனதில் இருந்த அந்த குழப்பமான நிலைகள் நீங்கி தெளிவு பெறக்கூடிய நாளாகவும் இருக்குது. கவனமாக செயல்படக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெளியேர் நீளம். அறிமுகங்கள் ஏற்படும் நாளாகவும், சிந்தனைகள் செயல்படும் நாளாகவும், தெளிவு பிறக்கும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா 6 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? அமைதியின்மை நாளாகவும், அதே மாதிரி மாற்றங்கள் பிறக்கும் நாளாகவும், நன்மைகளான நாளாகவும், நன்மைகள் பிறக்கும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். இனம் புரியாத சில கனவுகள் மூலமாக அமைதியின்மை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்ட பணிகளில் காலதாமதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதுவிதமான பயணங்கள் மூலமாக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி வந்து குணநலங்களில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக அலைச்சல்கள் உண்டான நாளாகும். தேவையற்ற பேச்சுக்கள் தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி தேவையற்ற பேச்சுக்கள் மூலமாக குழப்பங்கள் உண்டான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால உங்களுக்கு நாளைக்கு சந்திராஷ்டமம் வந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுனால மனசில் கொஞ்சம் மாற்றங்கள், இனம் புரியாத கவலைகள், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் மாறும். அதுக்காக அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னா 7 + வந்து பார்த்தீங்கன்னா 2ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? அதே மாதிரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கமான நாளாகவும், பயணங்கள் கைகூடும் நாளாகவும், புதுமையான சூழ்நிலைகளை உருவாக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி குழந்தைகள் வெளியில் எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் மூலமாக கடன் சார்ந்த பிரச்சனைகள் மூலமாக கடன் கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி தொழில் ரீதியான நிமித்தமான பயணங்கள் மூலமாக லாபங்கள் வரக்கான வாய்ப்பு இருக்கும். பயணங்கள் கைக்குடிக்க வரக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி தெளிவான புரிதல் உருவாகக்கூடிய நாளாகும். பணி நிமித்தமான இடத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையறக்கான வாய்ப்பு இருக்கும். மனதில் புதிய விதமான சிந்தனைகள் உருவாக இருக்கும். பரிசு பொருட்கள் எடுப்பதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் மோனோட்டோனலாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்காத சில விஷயங்கள் மோனோட்டோனாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இது நடக்கும்னு நினைப்பீங்க, அது நடக்காது. அது நடக்கும் நடக்காதுன்னு நினைப்பீங்க, நடக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா வடமேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? பொன்னிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 4 + 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் நீல நிறம். சேமிப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும், ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும், ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. தொழில் சார்ந்த சம்பந்தமான வெளி உலகு வட்டார பழக்க வழக்கங்கள் சாதகமானதும் உங்களுக்கு தனவரவு மூலமாக சேமிப்புகள் அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றங்கள் அதிகரிக்கும் நாளாக உடல் ரீதியான ஆரோக்கியம் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எண்ணங்கள் தோன்றி மறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதிய எண்ணங்கள் தோன்றி மறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சிறு சிறு மாற்றங்கள் காணப்படக்கூடிய நாளாகும். வாழ்க்கையில் வாழ்க்கை துணையோடு ஒத்து போவது நல்லது. மேம்பட்ட நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் நீல நிறம். அதே மாதிரி 8 + 1ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியா நிறம் சந்தன நிறம். சரிங்களா? சிந்தித்து செயல்படவும் அதே மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகும். புதுமையான ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். இளையதளம் சார்ந்த பணிகளில் சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சுதந்திர தன்மையோடு செயல்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி உணவுகள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. உடல் உபாதை சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. பணி சார்ந்த சுமைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி அறிமுகங்கள் இல்லாத நபர்கள் கூட பழகுவதை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வதிலும் சில சில சிக்கல்கள் உண்டான நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி அமைதியின்மை, முயற்சி கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதிய விதமான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு சாதகமான ஒரு சில சூழ்நிலைகள் உருவானாலும் ஒரு சில சாதகமான சூழ்நிலைகள் உருவாகாமல் போவதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் ட்ராபேக்காக தான் இருக்குது. உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம், செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியா நிறம் சந்தன நிறம். அதே போல் தான் உங்களுக்கு 6 + வந்து 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். அதே மாதிரி ஆலோசனைகள் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி அனுபவங்களுக்கு உண்டான நாளாகும். புதுமையான நாட்களாகும். புதுமையான அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். எதிர்கால முன்னேற்றம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இழுபறியான விஷயங்கள் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மூத்த உடன் பிறந்த அவர்கள் மூலமாக அலைச்சல்கள் உண்டான நாளாகும். அதே மாதிரி குழந்தைகள் வழியில் ஆதாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இளையதள வசதி சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபார ரீதியான புதுமையான சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உயர்வு நிறைந்த நாளாகவும் வெற்றி நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். சரிங்களா? ஆலோசனை கிடைக்கும் நாளாகவும் அனுகூலங்கள் உண்டான நாளாகவும் புதுமையான ஒரு சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 8 + 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி தென்மேற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். மாற்றங்கள் ஏற்படும் நாளாகும். விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். செலவுகள் தன்மை அறிந்து செயல்படுவது நல்லது. அதே மாதிரி புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் நல்லது. நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். வண்டி வாகனம் பயணிக்கும் போது கொஞ்சம் கவனம் தேவை. அதே ஆவணங்கள் எடுத்து செல்லும்போது முன்னேற்றங்களை எடுத்து செல்லும் போதும் கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி தேவையற்ற விவாதங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. நீண்ட தூரம் பயணங்களை கொஞ்சம் கவனமாக கையாள்வது நல்லது. அதே மாதிரி ஆடம்பர பொருட்கள் மீது கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மாற்றங்கள் உண்டான நாளாகும். அதே மாதிரி வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு 6 + 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்து வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் வந்து ஆரஞ்சு நிறம். சரிங்களா? வரவுகளை கிடைக்கும் நாளாகும். பொறுப்புகள் மேம்படும் நாளாகும். அதே மாதிரி வரவுகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி தவறி போன சில பொருட்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். புதிய நண்பர்களால் ஆதரவு ஏற்படும் நாளாகும். நட்பு வட்டார விரிவடைவதற்கான வாய்ப்பு. தொழில் சார்ந்த முயற்சிகள் கலந்து ஆலோசித்த பின் முடிவெடுப்பது நல்லது. உத்தியோகத்தில் பணிகள் பொறுப்புகள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிரபலமானவர்களுடைய அறிமுகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். நிர்வாகத்துறையில் திறன் வெளிப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் வாய்ப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பும் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ஆதரவு கிடைக்கும் நாளாகும். பொறுப்பு மேம்படும் நாளாகும். வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான நம்பர் வந்து திசைனா உங்களுக்கு மேற்கு, ராசியான எண் வந்து 3 + வந்து 9ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.